வானிலை பொறுத்த வரைக்கும் முழுமையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே சில நாட்களாக பல இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாய் கொண்டிருந்தது. கடந்த 24 மணி நேரத்திலும் வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என பல பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். இன்றைக்கும் அதே போல இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலுமே கூட பல்வேறு பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் இது போன்ற மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வானிலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக மாறப்போகிறது. நிறைய இடங்கள்ல கனமழை பெய்த பகுதிகளில் மிக கனமழையும், மிக கனமழை பெய்த பகுதிகளில் அதி கனமழையும் கண்டிப்பாக பதிவாகக்கூடும். ஏன்னா எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை, அதி கனமழை இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே பல பகுதிகளிலும் கனமழையானது கொட்டி தீர்த்தது. தமிழகத்தில் இரவு முதல் 3 நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இன்று இரவு தொடங்கி அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை உண்டு. இதுல குறிப்பிட்ட சில மாவட்டத்துல கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். அதே மாதிரி இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரை கன முதல் மிக கனமழை வரைக்கும் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த பாதிப்புகள் இருக்கும். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகமண்டலம் போன்ற இடங்களிலும் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் நகர பகுதிகள், மேட்டுப்பாளையம், காரமடை, பொள்ளாச்சி எல்லாமே கனமழை வரைக்கும் இருக்கும். கன முதல் மிக கனமழை வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லர்ல மட்டும் எதிர்பார்க்கப்படுது. தேனி மாவட்டங்கள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இனி அடுத்து வரும் நாட்களுக்கு கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், கேரளாவினுடைய எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களும் ஓரிடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று அதிகரித்து மிக கனமழை கூட பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தேனி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, தென்காசியினுடைய மேற்கு பகுதி, அதாவது கேரள எல்லைகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக கனமழையும், மற்ற இடங்களில் கனமழை வரைக்கும் இந்த இடங்கள்ல எதிர்பார்க்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்ல. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மற்ற இடங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மேற்கு தொடர்ச்சியில தான் தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படும். அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். மிதமானதிலிருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதிலிருந்து கனமழைங்கிறது உள் மாவட்டத்துல இருக்கும். ஏன்னா நேற்றைக்கு பார்த்திருப்பீங்க, இரவு நேரத்துல உள் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக கொட்டி தீர்த்தது. இன்றைக்கும் அதே போல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வரும் நாட்களிலும் மழை உண்டு. உள் மாவட்டத்துல குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு நிச்சயமா காத்திருக்கு. நிறைய இடத்துல கனமழை பெய்யும். இந்த உள் மாவட்டத்துல இப்ப சொன்ன இந்த 5 மாவட்டங்களிலும் நிறைய பகுதிகளில் கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலையில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் பகுதியாக மிதமான மழை வரை எதிர்பார்க்கப்படுது. அதனால உள் மாவட்டத்துல குறிப்பா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழையானது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கும் இரவு நேரங்களில் மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அதே போல அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடையும். பகல் நேரங்கள்ல நமக்கு அதிகபட்சம் வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். இனி வரும் நாட்களிலும் பகல் நேரங்கள்ல என்னதான் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக காணப்பட்டாலும் இரவு நேரத்துல மழை பொழிவும் நமக்கு பதிவாகிறோம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகலில் வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் மிதமான மழை மட்டும் பகுதியாக எதிர்பாருங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மிதமான மழை தொடர வாய்ப்பு பகுதியாக ஒதுக்கிதான் இருக்கும் தென் மாவட்டத்துல. அடுத்தபடியாக நமக்கு உள் மாவட்டங்களை பார்த்தோம், தென் மாவட்டங்களை பார்த்தோம். கடைசியாக வட தமிழக கடலோரங்களும் டெல்டா மாவட்டங்களும் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுறோம். மிதமான மழை வாய்ப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள்ல மாடரேட் ரெயின்ஃபால், அதாவது மிதமான மழை தான். பெருசா நமக்கு கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழைன்னு பெய்ய போறது கிடையாது. ஓரளவுக்கு மிதமான மழை பகுதியாக தான் இருக்கும், ஒதுக்கி தான் நமக்கு பெய்யும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அனைத்து கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தாலே போதுமானது. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு அதிக மழை தீவிரம் இருக்காது, ஓரளவுக்கு தான் நமக்கு மழை பொழிவு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை காணப்படக்கூடும் நண்பர்களே. ஆகவே எப்படிப்பட்ட மழை பொழிவு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கும் அப்படிங்கிறத கேட்டீங்க.
ஆனால் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் மழை தீவிரம் குறையாது. அங்கே தொடர்ந்து அறிவித்தது போல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மேலே மழை பொழிவு இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீலகிரியில 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு இன்னும் அடுத்து வரும் மணி நேரங்களிலும் நாட்களிலும் பதிவாகக்கூடும். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு 20 சென்டிமீட்டருக்கு மேலாக நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி பொறுத்த வரைக்கும் 15 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவுகள் காணப்படும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதியில் மட்டும் 10 சென்டிமீட்டர் மேலாகவும், மற்ற இடங்களில் 8 முதல் 9 சென்டிமீட்டர் வரைக்கும் மற்ற இடங்களிலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. கனமழை வந்து வெளுத்து வாங்கும். கண்டிப்பா எல்லா இடங்களும் கனமழை வெளுத்து வாங்கும். அது எந்த அளவுல மழை அளவு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் 3 சென்டிமீட்டர் அப்படி இல்லைன்னா 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல பகுதியாக பதிவாகக்கூடும். தொடர்ந்து கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாகவும் அங்க இருக்கக்கூடிய அணைகள் பொறுத்தவரை முழுமையாக நிரம்பி வருகிறது. தொடர்ந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்கும். மற்ற மாநிலங்கள் ஒரிசா, அசாம், மேற்கு வங்கம் போன்ற இடங்களிலும் வரும் நாட்கள்ல பருவமழை தீவிரமடையும். இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படுது. ஏற்கனவே மே இறுதியில கிட்டத்தட்ட நமக்கு இயல்பாக பெய்ய வேண்டிய மழையை விட அதிகமாகவே நமக்கு பதிவானதை பார்த்தோம். அதே போல இந்த ஜூன் மாதத்திலும் இயல்பிலிருந்து சற்று கூடுதலாக நமக்கு மழை பொழிவு உறுதியாகி இருக்கிறது. அதே மாதிரி ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து காணப்படும். இந்த ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள்ல தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் கிடைக்கும். குறிப்பா நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில மழை பொழிவுகள் சற்றே அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. பகல் நேரங்கள், மாலை நேரங்கள்ல மட்டுமே மழை வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. சில மாவட்டங்கள் இரவிலும் சரி நள்ளிரவிலும் கனமழை வெளுத்து வாங்கிறோம். கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு வானிலை பொறுத்தவரை மிகச் சிறப்பாக இருக்கிறது. மழைக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்கிறது.